அன்பு சொந்தங்களுக்கு அன்பான இனிமையான காலை வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களாப்பா? நான் நல்லா இருக்கேன். காலையில் கருவேப்பிலை ஒடிக்கிறதுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி போய்கிட்டே இருக்கேன். கருவேப்பிலை வந்து ஃப்ரெஷ்ஷாக அப்பப்போ பின்னாடி நம்ம மரமெல்லாம் இல்லை, நாங்கள் குடியிருக்கிற தோட்டத்துக்காரங்கிறது. கருவேப்பிலை ஒடிக்க போகையில் பார்த்திங்கன்னா சங்குப்பூ அந்த வேலியிலே இருக்கும். அந்த சங்குப்பூ பறிச்சுட்டு வந்து ஏதோ ஒரு நாள் விட்டு ஒரு நாள், வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் வந்து சுடுதண்ணியில் போட்டு தேநீர் மாதிரி குடிப்பேன். பார்க்கவுமே கலராக அழகாக இருந்தது. சரி, நான் அதையும் ஒரு அஞ்சாறு பூ பிடிங்கிக்கலான்னு சங்குப்பூ பறிச்சிட்ருக்கிறேன். சங்குப்பூ தேநீர் வந்து இதயத்துக்கு ரொம்ப நல்லதுப்பா. ரத் ஒரு ரத்த ஓட்டத்தை சீராக்கும், தலைமுடி வளர்கிறதுக்கு ஏகப்பட்ட நன்மைகள் இருக்குது. நிறைய சொல்லிகிட்டே இருக்கலாம். அதனால் நம்மளால் முடிஞ்சது சும்மா தானே கிடைக்கிது, காசு போட்டால் வாங்குற வேலியில் இருக்குது, பறித்து கொண்டு போய் கழுவி ஒரு தேநீர் போட்டு குடிக்கலான்னு பறிச்சிட்ருக்கிறேன். எல்லா சாமிகளுக்கும் உகந்தது சங்குப்பூ. ஒரு நாளைக்கு பறிச்சுட்டு வந்து சாமி படத்துக்கெலாம் வைப்பேன், ஒரு நாளைக்கு டீ போட்டு குடிப்பேன். சரின்னு ஒரு அஞ்சாறு பறிச்சுட்டு கருவேப்பிலை பார்த்தீங்கன்னா இப்போது இந்த பனிக்கு ஏகப்பட்ட மாதிரி கரையர் கரையர்னு இருக்குது. ஒவ்வொன்று தான் நல்லா இருக்குது. நல்லா இருக்கிற தலையை மட்டும் ஒரு ரெண்டு கொத்து இப்போ ஒடிச்சிட்டு வந்தேன். பூராமே கரையர்னு பனிக்கு சேராமல் அது என்ன மேலே பார்த்தாங்கன்னா அசிங்கமாக இருக்குது. கருப்பு கருப்பாக பனிக்கு. பனிக்காலத்துலலாம் கருவேப்பிலைக்கு ஒரு நோய் தாக்கல் மாதிரி வந்துடும். செவலையின் பக்கத்துலேயே இருக்கிறனால நோய் தாக்கல் அதிகமாக இருக்குது. அந்த மட்டையோட கருப்பெல்லாம் வந்து அதனால் வந்து செவ்வை இது சங்குப்பூ டீ போட்டு குடிக்கலான்னு ஒரு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி வச்சு கொதிக்க வைக்கலான் இருக்கேன். கொதிக்க வச்சுட்டு அந்த சங்குப்பூவை அதில் போட்டுடலாம். கழுவிட்டு போட்டுருங்க சங்குப்பூவை. போட்டிங்கன்னா இது ஒரு மெரிக் அப்படியே மிராக்கிள் மாதிரி தான் இருக்குது. அப்படியே எல்லோ கலர் ப்ளூ கலரும் கலந்த மாதிரி ஒரு தண்ணி வரும் பாருங்களேன். சூப்பராக இருக்குது அந்த கலரு. அந்த கலர் பார்த்தாலே குடிக்கணும் போல் தோணும் உங்களுக்கு. இதை ஒரு குடிச்சு பாருங்கள், உங்களுக்கு நன்மைகள் இதயம் பலப்படும். இது ஒரு எந்த ஒரு நறுமணமும் இருக்காது, ஒரு சுவையும் இருக்காது, நம்மளுக்கு உடம்புக்கு மிக நல்லது. அதனால் குடிக்கிறக்காக வெறும் வயிற்றுல டீக்கு மட்டும் காலையில் நேரமே குடித்தது. இது வந்து இப்போ நான் எடுக்கிறது எட்டு மணிக்கு பாருங்களேன். ஒரு டம்ளர் ஆயிடுச்சு. கலர் எப்படி இருக்குது பாருங்கள். அதை குடிச்சிட்டு இன்றைக்கி என்ன சமையல்னால் சொரக்காய் கறி குழம்பு, சிக்கன் குழம்பு டேஸ்ட்டில் வந்து சொரக்காய் குழம்பு வச்சுருக்கிறேன். ஒரு ஐம்பது கிராம் சின்ன வெங்காயம், ஒரு அரை சொரக்காய், சின்ன சொரக்காயில் அரை சொரக்காய் பொடுசாக அரிஞ்சு வச்சுருக்கிறேன். தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலை, ஒரு சின்ன தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கிறேன். சொரக்காய் வந்து பிஞ்சு சொரக்காய், அப்படி பார்த்தாலே பச்சை தண்ணியாக இருந்தது காய். அரைக்கிறதுக்கு கொஞ்சம் ஒரு அரை மூடி தேங்காய், ஒரு ஸ்பூன் சீரகம் மட்டும்தான், வேறு எதுவுமே இதுக்கு தேவையில்லை குழம்புக்கு. மிளகு பொடி கொஞ்சம் எடுத்து எடுத்துக்கலாம், அப்புறமா சொல்கிறேன் அது. இப்போ தாளிக்கிறதுக்கு வந்து ஒன்று இது மட்டும்தான், வெங்காயம், தக்காளி, சொரக்காய், கருவேப்பிலை மட்டும்தான். வடை சட்டியை வச்சாச்சு. வடை சட்டியில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த குழம்பு நீங்கள் சாப்பிட்டு பாருங்களேன், கோழி குழம்பு மாதிரி ஒரு டேஸ்ட் வரும். இந்த மாதிரி சீரகம் போட்டு அரைச்சி தாளிக்கையில் உனக்கு நாட்டுக்கோழி குழம்பு டேஸ்ட்டு வரும். அம்மா சொல்கிறேன்னு நீங்கள் நினைக்காதீங்க, சாப்பிட்டு பாருங்களேன். கடுகு போட்டுக்கலாம்ப்பா. கடுகு போட்டுக்கிட்டு நம்ம வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாம் ஒன்று ஒன்றா போடணும். க கடுகு பொரியட்டும். கடைசியில் தான் நம்ம வந்து சொரக்காய் போடணும். ஃபஸ்ட்டு வந்து தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
பொரிச்சிட்டு வந்த கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக கழுவிட்டு போட்டுக்கிட்டு அந்த ஐம்பது கிராம் சின்ன வெங்காயம் பல்லாரி போட்டோம்னா குழம்பு இனிச்சிக்கிட்டு கிடக்கும், அந்த டேஸ்ட் வராது, கோழி குழம்பு டேஸ்ட் வராது. அதனால் சின்ன வெங்காயம் மட்டும் ஐம்பது கிராம் கழுவி அறுத்து கழுவி வச்சு போட்டுக்கிறேன். நல்லா மென் பொன்னிறமாக வணங்கணும்ப்பா. கண்ணாடி பதத்தில் வணங்கணும். பச்சையாக போட்டிங்கன்னா குழம்பு டேஸ்ட் வராது. நல்லா மெரூன் கலர் ப பிரியாணி டேஸ்ட்டில் வணங்கினாத்தான் நல்லாயிருக்கும். அதோடு வந்து நம்ம சின்ன தக்காளி ஒன்று அரிஞ்சு வச்சுருக்கிறேன், அதை போட்டுக்கலாம். தக்காளியும் நல்லா வணங்கட்டும். நல்லா வணங்கிடுச்சு பாருங்களேன். இப்போ வந்து நம்ம சுரக்காயை போட்டுக்கலாம். பிஞ்சு சுரக்காப்பா, அப்படியே அமுத்தி பார்த்தீங்கன்னா அப்படியே சுரக்குன்னு ரொம்ப அரமாக நல்லா பார்த்தாலே பச்சை தண்ணியாக இருந்துச்சு. பச்சை தண்ணியாட்டம் இருக்குது காய் அப்படிம்பாங்களே, அது மாதிரி இருந்தது. எங்கள் ஊர் சைடெல்லாம் சுரக்காய் கிராமத்துக்காரவங்க கொண்டு வந்து முதலெல்லாம் பத்து ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போல்லாம் பெருசாக இருந்தாலும் சிறுசாக இருந்தாலும் ஆல் ஓவர் இருபது ரூபா பண்ணிட்டாங்க. நான் ரெண்டு மூணு நாளைக்கு முதல்ல ஒரு சுரக்காய் பிரியாணி போடுறதுக்கு ஒரு இருபது ரூபா போட்டு வாங்கிட்டு வந்தேன். இன்றைக்கி காலையிலையும் சுரக்காய். இது சுரக்காய் வந்து நீர்ச்சத்து அதிகமாக இருக்கிறவங்களுக்கு நல்லது, உடம்புக்கு அதிகமாக சேர்த்திக்கிங்க. மொ மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். குழம்புக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம்ப்பா இதே ஸ்டேஜில். அப்போ தான் காயில் உப்பு பிடிக்கும். எனக்கு கல் உப்பு நிதானம் தெரியறதில்ல, அதனால் இதுவே யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அது தப்புன்னு தெரியுது, இருந்தாலும் கல் உப்பு நிதானம் தெரியாமல் அதிகமாகிடுது. நல்லா காய் வணங்கட்டும். காய் வணக்கணுன்னா நான் கா குழம்பு மசாலா தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கப்பா. வீட்டில் அரைச்சதாக இருந்தாலும் சரி, வெளியில் கடையில் வாங்கினதாலும் சரி, குழம்பு மசாலா தூள் மட்டும் எடுத்துக்கோங்க, வேறு எதுவும் தேவையில்லை மசாலு. அதை நம்ம இதோட போட்டுக்கலாம். குழம்பு மசாலா தூள் ரெண்டு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கிறேன். பார்த்தா உங்களுக்கு அதிகமாக தோன்ற மாதிரி இருக்கும். இந்த குழம்புக்கு தேவையான அளவு தான். நான் வந்து இது எப்போவுமே யூஸ் பண்ணிகிட்ருக்கறனால எனக்கு அளவு தெரியும். அந்த மசாலோடு சேர்ந்து நம்ம காயையும் போட்டு ஒரு பெரட்டு பெரட்டி இதுக்கு தேவையான குழம்புக்கு அளவான ஒரு அரை செம்பு தண்ணி ஊற்றிக்கலாம். பெரிய செம்பில். குழம்பு ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. நம்ம அந்த மிளகாத்தூள் போட்டோன்னா தண்ணி ஊற்றிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் காய் வேகிறதுக்காக நம்ம மூடி வச்சுக்கலாம். மூடி வச்சுட்டு நம்ம தேங்காயும் சீரகமும் அரைக்கிறதுக்கு ரெடி ஆயிடலாம். தேங்காய் போட்டு சீரகம் போட்டு அரைச்சி வேறு எதுவுமே இதில் சேர்த்த வேண்டாம். தேங்காய் சீரகம் மட்டும்தான். குழம்பு வருங்க இப்படி காயோடு வந்து கிரேவியாட்டம் ஆயிடுச்சு. நம்ம அரைச்ச தேங்காயை வந்து இதில் ஊற்றிக்கலாம். சும்மா அந்த மிக்சி ஜாரை மட்டும் கழுவி ஊற்றுங்க. ரொம்ப தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா குழம்பு சலசலன்னு போயிடும். மிக்சி ஜாரை மட்டும் அலசி ஊற்றிக்கோங்க, அவ்வளோதான், வேறு எதுவும் தேவையில்லை. இன்னும் மறுபடியும் ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த தேங்காய் வந்து அந்த குழம்போட பிடிக்கிறங்கிறதுக்காக ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வைக்கணும். நல்லா கலக்கிட்டு தேங்காய் மிக்ஸ் பண்ணி விட்ருங்க நல்லா. நிறைய தேங்காய் வேண்டாம், அரை மூடி தேங்காய் கூட வேண்டியதில்லை. அரை மூடியில் பாதி போட்டிங்கன்னா போதும். நான் அரை மூடி தான் திருவுனது, அதில் பாதி வந்து பொரியலுக்கு எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு அஞ்சு நிமிஷம் கரம்பிச்சு நம்ம இறக்கிட்டிங்கன்னா அருமையான சுரக்காய் கறி குழம்பு டேஸ்ட்டில் இருக்கும், சிக்கன் குழம்பு டேஸ்ட்டில் இருக்கும். நீங்கள் சாப்பிட்டு பாருங்களேன். இஞ்சி பூண்டு போடாமலே உங்களுக்கு அந்த சீரகத்தோட வாசத்தினாலேயே உங்களுக்கு கோழி குழம்பு வாசம் அடிக்கும். சாப்பிட்டு பார்த்து அம்மாவுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தது பொரியலுக்கு வந்து ஒரு வாழைக்காயை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி உப்பு மஞ்சள் தூள் போட்டு வேக வச்சுருக்கிறேன். இதுதான் இன்றைக்கி பொரியல். அதுக்காக வந்து பல்லாரி அறுத்துக்கிட்டேன். இதுக்கு வந்து சின்ன வெங்காயம், பல்லாரிக்கு வந்து பல்லாரி வந்து பொரியலுக்கு அறுத்து ஒரு நாலு மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்து இது இது வந்து ஒரே வாழைக்காய் மட்டும்தான்ப்பா. கடுகு கடுகு உளுந்து போட்டாச்சு, எண்ணெய் ஊற்றி இது பொரியல் தாளிக்கிறதுக்காக ரெடி பண்ணியிருக்கிறேன். பொரியலுக்கு எப்போவுமே கடலைப்பருப்பு கொஞ்சம் நீங்கள் அதிகமாக போட்டிங்கன்னா பொரியல் நல்லா வாசமாக இருக்கும். இன்றைக்கி வந்து வாழைக்காய் பொரியல் தான். வாழைக்காய் பொரியல் செய்யும்போது கொஞ்சமாக சீரகத்தூள் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா வாயு தொல்லை இருக்காது. கருவேப்பிலை மிளகா எல்லாம் போட்டு வணக்கலாம். நல்லா வணங்கிட்டு கொஞ்சமாக வணங்கிட்டு நீ காய் வந்து போட்டுட்டு ரொம்ப வணக்க தேவையில்லை. ஏன்னா நம்ம காய் தான் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற. ஒரு காயை நல்லா பீஸ் பீஸாக கட் பண்ணி உப்பு மஞ்சள் தூள் போட்டு தான் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். வெங்காயம் மிளகாயெல்லாம் போட்டு வணக்கி விட்டு அந்த காயம் போட்டு ஒரு பெரட்டு பெரட்டிட்டேனுங்க, வேலை முடிஞ்சது, அவ்வளோதான். உப்பும் போட்டு அதிலே வேக வச்சுருக்கிறேன். அதனால் நீங்கள் உப்பு போட தேவையில்லை. தேங்காய் பூ வந்து ஒரு மூடி திருவனதில் குழம்புக்கு எடுத்துகிட்டு மிச்சம் ஒரு பூ எடுத்து வச்சுருக்கிற கொஞ்சமாக அதை வந்து மேலாப்பில் அப்படி இப்படி மலைச்சாரல் மாதிரி தூவி இறக்கிட்டிங்கன்னா அருமையான வாழைக்காய் பொரியல் ரெடி. இது நான் வந்து சீரகத்தூள் இல்லாதனால பெருங்காயத்தூள் மட்டும் போட்டுக்குவேன். பெருங்காயத்தூள் போட்டு ஒரு பெரட்டு பெரட்டி வச்சிட்டிங்கன்னா அந்த வாயு தொல்லையெல்லாம் உங்களுக்கு இருக்காது. அதனால் இறக்கிட்டு கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டு மூடி வச்சிட்டோம்னா அந்த வாசமே வந்து எல்லா பக்கமும் காய்க்கு நல்லாயிருக்கும். இப்போ ஒரு வாயு தொல்லை இருக்காது. வாழைக்காய்க்கு மட்டும் சீரகத்தூளும் பெருங்காயத்தூளும் லைட்டாக போட்டுக்கிட்டிங்கன்னா வாயு தொல்லை வராது. வாழைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். அடுத்து ஒரு டிஷ்ஷு. என்னடா அம்மா அடிக்கிட்டே போகிறாளேன்னு நினைக்காதீங்க. இன்றைக்கி ஒரு வாழை கொஞ்சம் அந்த பீஸு இருந்ததா, சொரக்காய் பீஸு, அதில் வந்து கடல மாவு ஒரு நூறு கிராம், ஒரு ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்திக்கலாம். நூறு கிராம் கடல மாவு, ஒரு ஒரு ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்திட்டு கொஞ்சமாக
ஒரு டீ கொடுமா. அப்புறம் அப்புறம் டீ குடிக்க.
வர மிளகாத்தூள், கொஞ்சம் பெருங்காயம். பஜ்ஜிக்கு என்னென்ன போடுவோமோ கொஞ்சமாக மிளகாத்தூள், கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டு ஒரு சிட்டிகை வந்து மாவு சோடா கலந்துக்கோங்க. அது கொஞ்சமாக போட்டிங்கன்னா தான் பஜ்ஜி வந்து உப்பிக்கிட்டு இருக்கும். உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா வரமாவுலே கலந்துக்கோங்க. கலந்துக்கிட்டு அப்புறம் தண்ணி ஊற்றி கலக்குங்க. தண்ணி ஊற்றி கலக்கியாச்சு. பஜ்ஜி மாவு ரெடி. நம்ம வந்து சொரக்காயை வந்து பீஸ் பீஸாக அரிஞ்சிக்கலாம்.
பாருங்களேன், சுரக்காய் வந்து சின்ன சின்னதாக அரிஞ்சிருக்கு. நான் அருகாமனையில் தான் அரிஞ்சேன். உங்களுக்கு எப்படி சௌகரியமோ. இவ்வளோதான்ப்பா சுரக்காயோட பிஞ்சு உங்களுக்கு. பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. எண்ணெய் காய வச்சாச்சு. எண்ணெய் காஞ்ச எண்ணெயில் ஒன்று ஒன்றா போட்டு எடுக்கலாம். இதை சுரக்காய் பஜ்ஜி. இப்படி ஒவ்வொரு காயாக எடுத்து மாவில் முக்கி போட்டிங்கன்னா சுரக்காய் பஜ்ஜி ரெடியாக இருக்குது. இதுவும் உடம்புக்கு நல்லது. நீர் சத்து இருக்கிறவங்க அதிகமாக சுரக்காய் யூஸ் பண்ணுங்கள். சுரக்காய் பஜ்ஜி எண்ணெய் குடிக்கும்னு நினைக்க வேண்டாம், எண்ணெயே குடிக்காது. நான் எடுத்துகிட்டு காமிக்கிறேன் பாருங்களேன். பாருங்கள், எண்ணெயே குடிக்கலை பார்த்தீங்களா? சுரக்காய் பஜ்ஜி ரெடி. நம்ம இந்த பக்கம் அந்த பக்கம் பெரட்டி போட்டிங்கனாலும் சுரக்காயோடவே சேர்ந்து சாப்பிடுங்க. சுரக்காயை சாப்பிடாம விட்டுறாதீங்க. சுரக்காயோடு சேர்ந்து அந்த பஜ்ஜியை சாப்பிட்டிங்கன்னா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி என்ன மெனு? சுரக்காய் குழம்பு, ரசம், வாழைக்காய் பொரியல், சுரக்காய் பஜ்ஜி தான். வாங்க சாப்பிட்லாம். சின்ன சின்னதாக இருக்கும்போது பார்க்குறக்கும் நல்லாயிருக்கும். இன்றைக்கி வந்து சுரக்காய் பஜ்ஜிக்கு நான் வெங்காய சட்னி அரைச்சிருக்கிறேன். வெங்காய சட்னியும் நல்லாயிருக்கும், தேங்காய் சட்னியும் நல்லாயிருக்கும். உங்களுக்கு எது மே மேட்ச் ஆகுதோ எடுத்து சாப்பிடுங்க. நான் வந்து இப்படி தான் போலாக இருக்குது உங்களுக்கு பஜ்ஜி. வெங்காய சட்னியில் தொட்டு சாப்பிட்டிங்கன்னா செம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். அம்மாவுக்கு இத்தனை டிஷ்ஷு ஒரே நாளையில் செய்கிறீங்களா அப்படின்னு ஒரே நாளையில் பதிவாக போட்டாச்சு. உங்களுக்கு எந்த பதிவு பிடிச்சிருந்தாலும் சரி அம்மாவுக்கு லைக் பண்ணுங்கள். பாய்டா, see you.